மரண பயத்தில் அர்ச்சுனா எம்பி விடுத்த கோரிக்கை, சபாநாயகரின் உறுதிமொழி. யாழில் இளைஞனை சித்திரவதைக்கு உட்படுத்திய போலீசார், போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படும் தகவல்கள். கோட்டபாய ராஜபக்சவிற்கு ஏற்பட்டுள்ள அச்சம். பாதாள உலக தலைவரின் இறுதிச் சடங்கில் அனுர சர்ச்சையை கிளப்பிய புகைப்படம். தமிழர்களுக்கான உயிரை கொடுக்க தயங்கப் போவதில்லை என சூளுரைத்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்று உயிருக்கு பயந்து பாதுகாப்பு கோரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் வைத்து தன் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவத்தினை அடுத்து தனக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக 2 உத்தியோகத்தர்களை பாதுகாப்புக்கு வழங்குமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது சிறப்புரிமை பிரச்சினையை எழுப்பி உரையாற்றும் போது அர்ச்சுனா இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். அண்மையில் கொழும்பு நீதிமன்றத்தில் சந்தேக நபர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் கடந்த வாரங்களில் பல்வேறு கொலை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இவை எனது பாதுகாப்பு தொடர்பான கரிசனையை ஏற்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வைத்து தன் மீது நடாத்தப்பட்ட தாக்குதல் குறித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளேன். சந்தேக நபரையும் கைது செய்தனர். எனினும் திடீரென எனக்கு எதிராக வழக்கொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவை நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயற்படுவதற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலை உருவாக்குவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் எனக்கு 2 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை ஒதுக்குமாறு கோருகின்றேன். இந்த வேண்டுகோளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு அனுப்புமாறும் கேட்டுக்கொள்வதுடன் இந்த அவசர நிலைமையை கருத்தில் கொண்டு உங்களின் சாதகமான பதிலையும் உடனடியாக எதிர்பார்க்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். இதன்போது பதிலளித்த சபாநாயகர் சிறப்புரிமைகள் தொடர்பான பிரச்சினைகள் காணப்படுமாயின் உரிய நடவடிக்கைகளை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். யாழ் நெல்லியடி போலீசார் தன்னை கைது செய்து சித்திரவதைக்கு உட்படுத்தி குற்றம் சாட்டிய சம்பவம் தொடர்பில் போலீசார் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மது போதையில் இருந்தபோது அவர் தப்பியோடிய போது வீதியில் கீழே விழுந்ததில் கைமுறிவு ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். சித்திரவதைக்கு உட்படுத்தி கையையும் முறித்துள்ளதாக நெல்லியடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கரணவாய் மண்டான் பகுதியைச் சேர்ந்த நந்தகுமார் இலங்கேஸ்வரன் என்பவர் குற்றம் சாட்டியிருந்தார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கடந்த 18ஆம் திகதி எனது அம்மா வீட்டிற்கு அருகிலுள்ள ஆலயம் ஒன்றின் முன்னால் நின்றபோது முச்சக்கர வண்டியில் வந்த போலீசார் என் மீது தாக்குதல் மேற்கொண்டு கைவிலங்கு இட்டு முச்சக்கர வண்டியின் உள்ளே கீழே போட்டு தமது கால்களுக்குள் என்னை அழுத்தி பிடித்து போலீஸ் நிலையம் கொண்டு சென்றனர். அங்கு எதற்காக என்னை தாக்கி கைது செய்தீர்கள் என கேட்டபோது வயர் வெட்டின சம்பவம் தொடர்பில் என கூறினார்கள். எனக்கு அப்படி ஒரு சம்பவம் தெரியவில்லை. பின்னர் எனக்கு கைவலி ஏற்பட்டு நான் வலியினால் துடித்து என்னை வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லுமாறு கூறிய போது மந்திகை வைத்தியசாலையில் என்னை அனுமதித்திருந்தனர். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டேன். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் வேளையில் வீடியோ கோல் ஊடாக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்ற நீதவான் என்னை பார்வையிட்டு எனக்கு பிணை வழங்கி எனது வழக்கினை எதிர்வரும் 10ஆம் மாதத்திற்கு திகதியிட்டிருந்தார். என் மீதான தாக்குதல் மற்றும் சித்திரவதை குறித்து மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு செய்துள்ளேன். பெயிண்டிங் வேலைக்கு சென்றே எனது குடும்பத்தினை பார்த்து வருகின்றேன். தற்போது போலீசாரின் தாக்குதலால் எனது கை முறிந்து உள்ளதால் என்னால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. அதனால் எனது குடும்பத்தின் வாழ்வாதாரம் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்திருந்தார். எனினும் போலீஸ் தரப்பால் தெரிவிக்கப்படும் தகவல்கள் வேறானவை. நெல்லியடி போலீஸ் பிரிவில் தொலைத்தொடர்பு கேபிள் வயர்கள் வெட்டப்படுவது தொடர்பில் போலீசாருக்கு டெலிகாம் நிறுவனம் தொடர்ந்து முறைப்பாடு செய்தது. அந்த வயரை வெட்டி உள்ளிருக்கும் செப்பை விற்பனை செய்பவர்கள் இந்த களவில் ஈடுபட்டிருந்தனர். அண்மையில் ஜனாதிபதியின் யாழ் விஜயத்தின் போதும் இந்த விவகாரம் சுட்டிக்காட்டப்பட உடன் நடவடிக்கை எடுக்குமாறு நெல்லியடி போலீசாருக்கு திணைக்கள ரீதியான உத்தரவு வழங்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து நெல்லியடி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு சந்தேக நபரை அடையாளம் கண்டனர். எனினும் அவர் போலீசாரின் பிடியில் சிக்காமல் டிமிக்கி கொடுத்து வந்துள்ளார். அவர் கொடிகாமம் பகுதியில் வசிக்கும் பெண் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரின் நெருங்கிய உறவினர் எனவும் அந்த பெண் போலீஸ் உத்தியோகத்தரின் வீட்டிலேயே தலைமறைவாக பதுங்கியிருந்ததாக தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் அந்த வீட்டுக்கு சென்ற போது அவர் தப்பியோடிய போது அவரை விரட்டி பிடித்து கைது செய்ததாகவும் நெல்லியடி போலீசார் தெரிவிக்கின்றனர். போலீசார் அவரை சூட்சுமமான முறையில் மதுபோதையில் ஆழ்த்திய பின்னர் அவரை வளைத்து பிடிக்க திட்டமிட்டனர். மதுபோதையில் இருந்த போதும் அவர் தப்பியோடிய போது வீதியில் கீழே விழுந்ததில் கைமுறிவு ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். அதை உறுதி செய்யும் விதமாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் அவரது கையில் பழைய காயம் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக நெல்லியடி போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான நபரிடமிருந்து திருடப்பட்ட பெருமளவு கேபிள் வயர்கள் மீட்கப்பட்டு வழக்கு சான்ற பொருளாக நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கேபிள் திருட்டு தொடர்பாக அவர் மீது 6 வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மாகந்துரே மதுசின் இறுதிச் சடங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டதாக கூறும் படத்தை பகிர்ந்த முகப்புத்தக கணக்கு குறித்து விசாரணை நடாத்துமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பிரபல பாதாள உலக குழு தலைவர் மாகந்துரே மதுஸ் கடந்த 2020 8 20ஆம் திகதி காலை சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய மாகந்துரே மதுஸ் என்று அழைக்கப்படும் சமரசிங்க ஆராய்ச்சிலேகே மதுஸ் லக்சித கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் உள்ள வீட்டு திட்டம் ஒன்றில் கெரோயின் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினருக்கு மாகாந்துரே மதஸ் தகவல் வழங்கியிருந்தார். இந்நிலையில் அவரை அந்த பகுதிக்கு அழைத்துச் சென்ற போது காவல்துறைக்கும் பாதாள குழுவினருக்கும் இடையில் இடம்பெற்ற பரஸ்பர துப்பாக்கி பிரயோகத்தின் போது மதஸ் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தல்காரன் மாகாந்துரே மதுசின் இறுதிச் சடங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டதாக கூறும் புகைப்படம் ஒன்று முகப்புத்தகம் ஒன்றில் பதிவிடப்பட்டுள்ளது. குறித்த படத்தை பகிர்ந்த முகப்புத்தக கணக்கு குறித்து விசாரணை நடாத்துமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தரங்க லக்மால் என்ற நபரால் இந்த படம் முகப்புத்தகத்தில் பரப்பப்பட்டதாகவும் அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் காவல்துறை மா அதிபருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நபர் தவறான தகவல்களை பகிர்ந்துள்ளதால் சமூக ஊடகங்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் திணைக்களம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடாத்தி தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும், ஏனெனில் அவர்கள் கடந்த காலத்தில் நாட்டின் ஒவ்வொரு பிரச்சினையிலும் நேரடியாக முடிவுகளை எடுத்த தலைவர்கள் என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். எங்கள் தலைவர்களின் உயிருக்கு நாங்கள் அஞ்சுகிறோம். மஹிந்த ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்சவின் உயிருக்கு நான் பயப்படுகின்றேன். கோட்டபாய ராஜபக்சவும் பயப்படுகிறார். ஏனென்றால் அவர்கள் கடந்த காலத்தில் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் அனைத்திற்கும் எதிராக துணிச்சலான மற்றும் நேரடியான முடிவுகளை எடுத்த தலைவர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக சந்திப்பில் பேசிய அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ராஜபக்ச குடும்பத்தின் பெயரை பற்றி இவ்வளவு புலம்பாதீர்கள். இப்போது நாம் அதை பார்க்கும் போது அரசாங்க அமைச்சர்கள் சொல்வது போல் ராஜபக்ச குடும்பம் இன்னும் இந்த நாட்டை ஆள்கிறது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அதனால் அந்த நாற்காலிகளில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. உடனடியாக அந்த நாற்காலிகளில் இருந்து இறங்குங்கள். நாட்டின் பாதுகாப்பு அமைச்சை கோட்டபாய ராஜபக்சவிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஒரு மாதத்திற்கு அதை ஒப்படைத்து விடுங்கள். அவர் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பார். ஏனென்றால் பாதுகாப்பு செயலாளராக இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பை திறமையாக உறுதி செய்த ஒரு தலைவர் அவர். உங்களால் முடியாவிட்டால் புலம்பாதீர்கள். வெட்கமின்றி வேலையை கோட்டபாய ராஜபக்சவிடம் ஒப்படைத்து விடுங்கள் என தெரிவித்துள்ளார்.